இப்போ நம்ம பார்க்க போகிறது டேஞ்சன்ட் கால்வனாமீட்டர் எக்ஸ்பெரிமெண்ட்டு. இப்போ டேஞ்சன்ட் கால்வனாமீட்டர் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம வந்து நம்மளோட காந்த ஊசி வந்து வடக்கு தெற்காக நிற்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து இருக்கிறது வந்து காந்த ஊசி, அது வந்து வடக்கு தெற்கில் இருக்குது. அலுமினிய குறிமுள் இருக்குது. இப்போ இந்த காந்தம் இது வடக்கு தெற்காக இருக்குது. இதுக்கு நேராக வந்து நமக்கு இந்த கம்பிச்சுருளோட வளைவு பகுதி இருக்குது. இந்த கம்பிச்சுருள் இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு 0. இப்போ இந்த இடத்துல 90 டிகிரி இருக்குது, இந்த இடத்துலையும் 90 டிகிரி இருக்குது. இப்போ நம்மளோட அலுமினிய குறிமுள் 0 0ல் நிற்கிது. நம்மளுடைய அலுமினிய குறிமுள் 0 0ல் இருக்குது. இந்த வடக்கு தெற்கில் 90 டிகிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மேடை பகுதியை வந்து நம்ம ரசமட்டம் வச்சு சரிசமமாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரசமட்டத்தோட மைய பகுதியில் இந்த பபிள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மேசை வந்து சமமாக இருக்குது, சரிசமமாக இருக்குது அப்படின்னு நமக்கு இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரோட தொடக்க சீரமைவுகள். வடக்கு தெற்கில் இருக்கணும், இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் 90 இருக்கணும். நம்மளுடைய அலுமினிய குறிமுள் வந்து 0 0ல் காமிக்கணும். இது டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரோட நிலை. இதுக்கப்புறமா இந்த நிலையை நம்ம மாற்றக்கூடாது. நம்ம அதுக்காக என்ன செய்யலாம்னு சொன்னால் அடியில் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொசிஷன் நமக்கு மாறக்கூடாது. இப்போ வந்து நம்ம சர்க்கியூட் டயக்ராமில் இந்த இடத்துல வந்து பேட்ரி, அதுக்கப்புறமா கீ இருக்குது. அதுலேருந்து அம்மீட்டரோட பாசிட்டிவில் இருக்குது. இப்போ இந்த கனெக்ஷனை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பேட்ரி இருக்குது, பேட்டரியோட பாசிட்டிவ் இருக்குது. பாசிட்டிவ்லேருந்து சாவி இதோட இன்னொரு பகுதி வந்து அம்மீட்டரோட பாசிட்டிவில் இருக்குது. அடுத்தது இதோட நெகட்டிவ்லேருந்து வர்றது வந்துட்டு நம்ம இங்கே எதில் கொடுத்துருக்கோம்னு சொன்னாக்கா மின்தடை மாற்றியில் கீழே கொடுத்துருக்கோம், மின்தடை மாற்றியோட கீழே. அதே மாதிரி மின்தடை மாற்றியோட மேலேருந்து வர்றது திசை மாற்றியில் ஒரு பகுதியில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேட்டரியோட இன்னொரு எண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம திசை மாற்றியோட இன்னொரு எண்டு கீழே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டேஞ்சன்ட் கால்வனாமீட்டர் அப்படிங்கிறது திசை மாற்றியில் மேலே இருக்குது. இப்போ நம்ம வந்து டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரில் வந்து ஒரு திசையில் நம்ம போட்டுக்குவோம். இப்போ நம்ம வந்துட்டு பேட்டரியை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மின்தடை மாற்றியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அம்மீட்டரில் ரீடிங் வைக்கணும். நமக்கு டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரில் ரீடிங் வந்து 30லேருந்து 60க்குள்ளே வர்ற மாதிரி நம்ம வந்து ரீடிங்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
இதுக்கு நமக்கு 35 இருக்குது டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரில். அப்போ அம்மீட்டரில் 0.5ல் இருக்குது. அம்மீட்டரில் வந்து 0.5 கிட்ட இருக்குது. நம்ம இந்த ரீடிங்கை வந்து நோட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மின்னோட்டம் இப்போ இதில் வந்து நமக்கு 0.5 நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ தீட்டா 1 தீட்டா 2 அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு இங்கே 35 இருக்குது. இப்போ தீட்டா 1 35 அப்படின்னு சொன்னால் தீட்டா 2வும் 35. இப்போ 35 35 நம்ம இதில் குறிச்சிட்டோம். இப்போ திசை மாற்றியை மாற்றி நம்ம மற்ற ரெண்டு ரீடிங்ஸும் எடுக்கணும். இப்போ கவனாமீட்டரில் விளக்கம் வந்து வேறு திசையில் காமிக்குது. இப்போ இதில் வந்து 38ல் இருக்குது. அப்போ தீட்டா 3 தீட்டா 4 வந்து 38. ஏற்கனவே 35 இருந்தது. இப்போ நம்ம அதை விட கொஞ்சம் கூடுதலாக வர மாதிரி நம்ம ரீடிங்ஸ் எடுத்துப்போம். இப்போ வந்து ஒரு 38. இப்போ இதில் அம்மீட்டரில் என்ன ரீடிங் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இதில் வந்து 38 இருக்குது ஒரு திசையில். இப்போ நம்ம திசை மாற்றியை மற்றொரு திசைக்கு மாற்றிடலாம். இப்போ கவனாமீட்டரில் எதிர் திசையில் விளக்கம் வருது. இப்போ 40ல் இருக்குது. இதையும் நம்ம வந்து அட்டவணையில் குறிச்சிக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு முறையும் திசை மாற்றியை மாற்றிட்டு அதுக்கப்புறமா மின்தடை மாற்றியில் நம்ம வந்து மின்தடையை மாற்றி வைக்கணும். அதுக்கு கரஸ்பாண்டிங்காக அம்மீட்டரில் என்ன ரீடிங் இருக்கோ அதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரில் ஒரு திசையில் ஏற்படுற விளக்கத்தை நம்ம குறிச்சிக்கணும். அதுக்கு அடுத்தது திசையை இன்னொரு திசையை மாற்றிட்டு அதே மின்னோட்டத்துக்கு நம்ம டேஞ்சன்ட் கால்வனாமீட்டரில் ஏற்படக்கூடிய விளக்கத்தை நம்ம நோட் பண்ணிக்கணும்.
இப்போ அட்டவணையில் ரெண்டு இடத்துல 35 இருக்குது, 38 ரெண்டு இடத்துல இருக்குது. நம்ம சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 4 ரீடிங்கையும் கூட்டி இங்கே நம்ம என்ன செய்யணும், 4ஆல் வகுத்து சராசரி கண்டுபிடிக்கணும். இந்த தீட்டாவை வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் K equal to I by tan theta. அப்போ ஐங்கிறது நம்ம 0.5னு எடுத்துருக்குறோம். அப்போ 0.5 பை tan நமக்கு என்ன சராசரி கிடைக்குதோ அதை இந்த இடத்துல நம்ம போடணும். இதே மாதிரி எல்லா ரீடிங்ஸும் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா அதுக்கு நம்ம சராசரி மதிப்பு எடுத்துகிட்டு இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியது தான்.